Praise Lord, brother and sisters. உங்களை பார்ப்பதிலும் மிகுந்த சந்தோஷப்படுறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நமக்கு வாக்குவாதத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளில் கூட வாக்குவாதம் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வருகிறதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு வேதாகமத்துல அந்த வாக்குவாதத்தின் பின்னணியம் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஏன் இன்னைக்கு அதிகமான வாக்குவாதங்கள் அது நடைபெறுகிறது என்று சொல்லி நாம் வேதாகமத்துல பார்க்கும் பொழுது அங்கு வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஈசாக்குனுடைய வாழ்க்கை குறித்து நாம் பார்க்கலாம். அங்கு அந்த அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு துறவை தோண்டுகிறான். அங்கு அந்த பெலிஸ்தீனாகிய ராஜாவாகிய அமலேக்கு வந்து அவர் என்ன செய்யறாங்க, நீங்க தோண்டக்கூடாது. அப்ப அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா பொறாமை என்கிற ஒரு காரியம். தோண்டுகிறது வரையிலும் தோண்டி அந்த தண்ணீர் வருகிறது வரையிலும் அமைதியா இருப்பாங்க. அந்த அந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைச்ச உடனே அங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இது எங்களுடைய தேசம், இது இந்த இடத்துல இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் மேல் பொறாமை கொண்டு கொள்ளுகிறார்கள். ஈசாக்கின் மேல என்ன உண்டாகுது? பொறாமை வருகிறது. இந்த பொறாமை நிமித்தமாய் துரத்தப்படுகிற ஒரு அனுபவம் வருகிறது. அப்ப அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் 31:26 நம்ம வாசிக்கும் பொழுது இந்த சம்பவத்தை குறித்து நம்ம வாசிக்கலாம். அப்போ இன்னைக்கு இந்த வாக்குவாதத்தை ஏற்படுத்துகிற ஆவி என்ன அப்படின்னா இந்த பெலிஸ்திய ஆவி. இந்த பெலிஸ்திய ஆவியை நம்ம ஜெயிக்கணும். அநேக குடும்பங்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா லோத்துவனுடைய வேலைக்காரர்களுக்கும் ஆபிரகாமினுடைய வேலைக்காரர்களுக்கும், அதாவது ஆட்டு மேய்ப்பர்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. அந்த வாக்குவாதம் வரும் பொழுது அங்கு பிரிவினையை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு இந்த ஆவி அநேகருடைய குடும்பங்களுக்குள்ளே, குடும்ப வாழ்வுக்குள்ளே அந்த ஆவி நுழைந்து வாக்குவாதம் பண்ண வைத்து அது அநேகரை பிரிய வைத்து விடுகிறதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்முடைய குடும்பங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவுகளாக இருக்கட்டும், நம்முடைய சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இந்த வாக்குவாதத்தினால, இந்த வார்த்தையின் நிமித்தமாய் அநேகர் காயப்பட்டு அநேகர் கிறிஸ்துவை விட்டு மட்டுமல்ல தன்னுடைய உறவுகளை விட்டே விலகி போகிறதை பார்க்க முடிகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாக்குவாதம் வருவதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆசீர்வாதம் இருக்குதே. அநேகர் நம்மளை மேல பொறாமைப்பட காரணம் என்ன? பாரு அவங்க பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்க, அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க பாரு அவங்க வீடு கட்டுறாங்க. இந்த பொறாமை அநேகருடைய வாழ்க்கையில வாக்குவாதமாய் மாறிவிடுகிறது. இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாக்குவாதத்தை ஜெயிக்கணும். இந்த வாக்குவாதத்தை ஜெயிக்கணும்னா இன்னைக்கு நீங்க அமைதலா இருந்தா போதும். உங்க வீட்டுல சண்டை அதிகமா வருது அப்படின்னா யாராகிலும் ஒருவர் விட்டு கொடுக்கணும். ஒருவர் தாழ்ந்து போகும் பொழுது கர்த்தர் அந்த வாக்குவாதத்திலிருந்து மாற்றத்தை கொண்டு வருவார். அந்த இடத்துல ஒரு அமைதல் உண்டாகும். ஏன்னா சமாதானத்தை விரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்ப சமாதானத்தை விரும்புவோம், இந்த வாக்குவாதத்தை விட்டு சமாதானத்திற்கு இடம் கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you.